லூர்தி தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருவருகை கால சிந்தனைக்கு அன்போடு வரவேற்கிறேன். அன்பின் வாரத்தில் இரண்டாவது நாளில் நாம் இருக்கிறோம். மகாத்மா காந்தி ரொம்ப அழகா சொல்லுவார், where there is love there is life. எந்த இடத்தில் அன்பு மிகுதியா இருக்கிறதோ அங்கு வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. ஒரு அம்மா, ஒரு குழந்தை, ரொம்ப செல்லம் அந்த குழந்தைய வளர்த்தாங்க. அந்த குழந்தைக்கும் அம்மான்னு அப்படி பிடிக்கும். அந்த அம்மாக்கும் குழந்தைன்னா உசுறு. ரெண்டு பேரும் அவ்வளோ பிரியமாக அந்யோன்யமாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு 5 வயது இருக்கும். அன்று அந்த தாய் வெளியே சென்று விட்டு இல்லத்திற்கு திரும்புகிற போது அந்த புள்ள கையில் 2 ஆப்பிள் இருந்துச்சு. அது 2 ஆப்பிள் வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த அம்மா வந்தாங்க. இந்த பிள்ளை என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கு, இந்த பிள்ளை என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்குது, உண்மையாலுமே நான் செலுத்துகிற அன்புக்கு இந்த பிள்ளை எனக்கு திரும்ப அன்பு செலுத்துதா, ஒரு சின்னதாக டெஸ்ட் வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த குழந்தையின் இடத்துல கேட்டாங்க. என் தங்கம் இல்லை, என் செல்லம் இல்லை, என் பட்டு இல்லை, மம்மிக்கு ஒரு ஆப்பிள் குடிடி தங்கம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த குழந்தை உடனடியாக செய்த ஒரு காரியம் அந்த தாய்க்கு அதிர்ச்சியை கொண்டு வந்தது. தாய் கேட்ட அடுத்த நிமிடம் வேக வேகமாக அந்த குழந்தை 2 ஆப்பிளையும் ஒரு கடி கடித்தது. இதை பார்த்ததும் அந்த தாய் பொக்குன்னு போயிட்டாங்க. இந்த குழந்தைக்கு நான் எவ்வளவு பாசம் காட்டியிருக்கிறேன், ஒவ்வொன்றும் பார்த்து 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 செஞ்சிருக்கிறேனே, நான் கேட்குறப்ப ஆப்பிளை தரல மம்மி எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கலாம், இவ்வளோ அவசரமாக 2 ஆப்பிளை கடிக்கணும்னு என்ன அவசியம் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த குழந்தை சிரித்து கொண்டே தாயினிடத்தில் சொன்னது, அம்மா இரண்டையும் சுவை பார்த்தேன், இந்த ஆப்பிள் சுவை மிக்கதாக இருக்கிறது, உங்களுக்கு நான் கொடுக்கும்போது சுவையானதை நல்லதை சிறந்ததை தர வேண்டும் என்று விரும்பினேன், அதற்காகத்தான் கடித்தேன் என்று சொல்லி அந்த பிஞ்சு உள்ளத்தோடு கள்ளம் கபடம் இல்லாமல் சிரித்து கொண்டு தாயினிடத்தில் சுவை மிகுந்த அந்த ஆப்பிளை அந்த குழந்தை நீட்டியதாம். அந்த தாய் கண்களில் கண்ணீரோடு இறுக அணைத்து கொண்டு, உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டி செல்லோன்னு முத்த மழைகளை பொழிந்து அந்த ஆப்பிளை வாங்கி சந்தோஷமா சாப்பிட்டாங்களாம். அன்பினுடைய நிறைவு பல சமயங்களில் நாம் சந்தேகப்படுகிறோம். இன்னைக்கு மகாத்மா காந்தி சொன்ன அந்த அருமையான வார்த்தை, where there is love there is life.
எந்த இடத்தில் அன்பு அதிகமாக இருக்கிறதோ, ஆழமாக இருக்கிறதோ, உண்மையாக இருக்கிறதோ, நிஜமாக இருக்கிறதோ, நிரந்தரமாக இருக்கிறதோ, அந்த இடத்தில் வாழ்க்கை இருக்கிறது. இன்னைக்கு தொடுகிற குடும்பங்களில் எல்லாம் பிரச்சனை, இருக்கிற குடும்பங்களில் எல்லாம் போராட்டங்கள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிற மனநிலை இல்லை. இன்னுமா கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸ். இன்றைக்கு சந்திக்கக்கூடிய அநேக மனிதர்கள் சிங்கிள் பேரண்டா இருக்குதுன்னு கேட்குறப்ப மனதுக்கு ரொம்ப வலியாக இருக்குது. எங்கே போனது அந்த அன்பு? அந்த அன்பை காட்டுகிறவர்களாய் நாம் மாற வேண்டாமா? அந்த அன்பை பெறுகிறவர்களாக மட்டும் இல்லாமல் அந்த அன்பை கொடுக்கிறவர்களாக நாம் எப்போது மாறப்போகிறோம்? புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் நிருபம் 13வது அதிகாரம் 4வது இறைவார்த்தை ரொம்ப அழகாக சொல்லும். அன்பு பொறுமை உள்ளது, அன்பு தன்னலம் பார்க்காது, அன்பு விட்டு கொடுக்கும், அன்பு பொறாமைப்படாது, அன்பு எரிச்சல் அடையாது, அன்பு நேசிக்கும். இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையாய் மாற ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, அன்பை பெறுகிறவர்களாய் மட்டுமல்லாமல் அந்த அன்பை சந்தோஷமாய் கொடுக்கிறவர்களாய், அந்த குழந்தையை போல சிறந்ததை, நல்லதை, ஆசீர்வாதமானதை கொடுக்கிற பெரிய இதயத்திற்காக ஜெபிப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, அன்பானவராய் நீர் இருக்கிறீர், உணர்ந்திருக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன். என் அர்ப்பணத்தை ஏற்று அருளாய் ஆசீராய் வழிநடத்தும். அன்பை செயலில் காட்ட முயலுவோம்.